Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் அக்கா ஸ்டைலில் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறா. அது எப்படி பண்ணலாம் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்றதுக்குள்ளேயே கிடுகிடுன்னு அதில் சாமான்லாம் போட்டா. இப்போ வந்து அதில் வந்து தனியா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணுமா. வறுத்துன்னு இருக்கா. அதுக்கு மேலே எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம். இவங்க வந்து என்னோட மூணாவது அக்கா.
வறுக்கும்போது வெங்காயம், தேங்காய், ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வறுக்கணும்.
வறுக்கும்போது ஓகே இந்த சாமான்லாம் வறுக்கும் போது அது கூட இப்போ சேர்ப்பாங்க பாருங்க ஒன்று ஒன்று. அது என்னென்னு பார்க்கலாம். ஒரு 3-4 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கால் மூடி தேங்காய், இதை போட்டு வறுத்து அரைக்கணுமா. சூப்பரா டேஸ்டா இருக்கும். கத்திரிக்காய் போட்டு ஹோட்டல் ஸ்டைல் காரக்குழம்பு. போய் இது நல்லா வறுபடட்டும்.
ம் தீந்துக்காது.
சிம்மிலேயே வச்சு வறுக்கணுமா, அதனால சிம்மிலேயே வச்சு வறுத்துட்டு இருக்கா. இதுக்கு நம்ம வந்து கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு இதெல்லாம் வறுத்து அரைச்சி விட்டு ஒரு சூப்பரான எம்மியான கத்திரிக்காய் திருத்தி போட்டு குழம்பு தான். இந்த மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சிருந்தாச்சு. இதுக்கு வத்த மிளகா 6ஓ 7ஓ போட்டுருக்காங்க நல்லா குழம்புக்கு காரமா.
ஆமா.
ஒரு வந்து இது 8 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த அளவுக்கு தனியா கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுட்டாலே போருமா.
போதும் போதும்.
ஒவ்வொரு ஸ்பூன் தான் தனியா ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பும் சேர்த்து ஒரு ஸ்பூன் தான் இருக்கும்.
ஆமா போதும். சும்மா அது ஒரு பைண்டிங் ஏஜென்ட் தான்.
அவ்வளவுதான். ஓகே,
மறுபடியும்.
இப்போ இது நல்லா வறுபட்டு எடுத்து ஆஃப் பண்ணிட்டு இதை போட்டு அந்த சூட்லயே வறுத்தா போருமா. ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, தேங்காய், அந்த இல்பதட்டி சூட்லயே வறுபட்டா போருமா. வறுக்கட்டும். இது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம மிக்சியில போட்டு நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். அதுக்குள்ள நம்ம காய்கறிக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. ஆறினோடனே அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்து நல்லா ஆறிடுது. இப்போ மிக்சி ஜார்ல போட்டுன்னு இருக்கேன். ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டோம். இப்போ எப்படி குழம்பு பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன கட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம்னு பார்க்கலாம். தக்காளி 2, கருவேப்பிலை, கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சுட்டு இருக்கோம். நல்லா முழுசாவும் இல்லாம பாதி பாதியா இந்த மாதிரி பொழந்து அழகா கட் பண்ணி வச்சிருக்கோம் பாவாடையோட. அது கூட சின்ன வெங்காயம் ஒரு 150 வெங்காயம் இருக்கும். அது நல்லா பூண்டு வந்து ஒரு பெரிய கட்டி 2 கட்டி பெரிய பூண்டா வச்சு எடுத்து வச்சிருக்கோம். இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு வானாவை அடுப்புல போட்டுண்டு அதுல நல்லெண்ணெய், நல்லா இதயம் நல்லெண்ணெய் குத்தி காரக்குழம்பு வத்த குழம்புலாம் நல்லெண்ணெயில பண்ணா சூப்பரா இருக்கும்ட்டு நல்லெண்ணெயில 2 காஞ்ச மிளகாவும் ஒரு ஸ்பூன் கடுகும் போட்டிருக்கோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும் பார்க்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிட்டு அது கூட கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து வெந்தயமும் நல்லா இதுவாயிட்டு இப்போ நம்ம அதில் கட் பண்ணி உரிச்சு வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, அது கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து. நல்லா நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய் வாசனையா வருது நல்லா. நல்லெண்ணெயில இந்த மாதிரி எங்க அப்பா வந்து இந்த மாதிரி குழம்பெல்லாம் பண்ணா சூப்பரா இருக்கும். எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி பண்ணினோம்னா.
ஆமா. ம்.
நல்லெண்ணெயில பண்ணா
ஓகே.
நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி கத்திரிக்காயெல்லாம் போடுவோம், போடலாம். இது இப்போ நல்லா நல்லா செவக்க வருது, வறுபடட்டும். இப்போது வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயில நல்லா வதங்கிடுது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டாதான் குழம்பு நல்லா இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ உப்பு போடக்கூடாதா? ம். அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய். கத்திரிக்காயை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி,
வரங்க வராது.
இவங்க வந்து என்னோட மூணாவது அக்கான்னு சொன்னால அவங்க தான் பண்றாங்க. இவங்க தஞ்சாவூர் அக்கா. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் புளியை கரைச்சி நல்லா ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை ஊற போட்டு கரைச்சி இந்த மாதிரி சேர்க்கணும். எந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு புளியை கரைச்சி குத்திக்கலாம். இப்போது நம்ம இந்த குழம்புக்கு மிளகா வச்சு அரைச்சாலும் கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீரி சில்லி ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறாங்க. போட்டுன்ட்டு இப்போ தான் இந்த ஸ்டேஜில் தான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு இந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். அதை அப்படியே போட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சிடலாம். கொதி வந்துன்னு இருக்கு பார்த்தீங்களா? இது மட்டும் போடுறது இல்லாத நம்ம ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சதையும் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்துன்னு மிக்சி ஜாரையும் கொஞ்சம் ஜலம் குத்தி அலம்பி குத்திக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன், ஒரு அரை டம்ளர் தண்ணி குத்தி இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையானது எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பிச்செடுத்து நல்லா காய் வேகிற அளவுக்கு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். புளி ஒன்று உங்களுக்கு நல்லா சேர்ந்தாப்புல கொதிக்கட்டும். இப்பயே வீடு அமக்கலமான வாசனையில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தது இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இது நல்லா கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்களா நம்மளோட குழம்பு எவ்வளோ சூப்பராக எம்மியாக கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுத்து. அவ்வளோதான் நம்மளோட இந்த குழம்பு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நானும் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் எங்கள் அக்கா பண்ணியிருக்கா. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறேன்க்கா. ஓகே சொல்லு.
ஓகே.
ம், பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அப்புறமா பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். Bye friends.